திமுக கூட்டணிக்கு பாமக வந்தா விடுதலை சிறுத்தைகள் வெளியேவோம் அப்படின்னு சொல்றாங்க அதே போல

இது வேண்டுமென்ற திட்டம் சில விசமத்தனமான கேள்வி கேட்டு இதை ஒரு பத்திரிக்கைலே ஊடகத்தில் வெளியில் வந்து அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை உண்டாக்குன்னு நினைக்கிறீங்க அது நடக்காது ஏனாங்களால அதெல்லாம் தாண்டி போய் ஏன்றைக்கு மத்திய அரசு ஒருத்தர பிரிப்பு அதன் முடி இந்தியா முழுவதும் தமிழ்நாடு இந்தியா முழுவதும் ஒரு நடைப்பாடு இருந்தாங்க அதோட காங்கிரஸ் கலமையில் மூன்றாவது கூட்டணி உருவாடு தான் காங்கிரஸ் கலமையில் காவேக்காய் மூன்றாவது குட்டையில் எட்டு பதில் சொல்லுவோம் அடிப்படையில் பதில் ஒவ்வொரு கட்சியும் ஒரு நிலைப்பாடு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை கட்சிகள் அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான்

மத்திய பொதுப்பட்டியலுக்கு மாற்றினாங்க இன்ன வரைக்கும் என்ன பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் சிந்திச்சு பாருங்க ஐந்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பங்கு விட்டு ஆட்சி அதிகாரம் காங்கிரஸோட அஞ்சு வருஷம் ஆட்சி அதிகாரம் மறைந்த விபி சிங் மத்தியில் பிரதமராக இருக்கும்போது அந்த அமைச்சர்கள் ஐக்கிய குஜரா அந்த அமைச்சர்கள் மரியாதைக்கு தேவடா அவருடைய அமைச்சர்கள் பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரிக்கும் போது மத்திய பொதுப்பட்டது ஏன் மாநில பட்டி மாற்ற ஆட்சி அதிகாரிக்கும் போது தாங்க நம்ம மாற்ற முடியும் ஏன் அடுத்த ஆண்டு இப்போ தேர்தல் வரது அதை மையமாக வச்சு இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க ஏற்கனவே உண்மையிலேயே இந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்று திராவிட முன்னேற்றப்பாளர் முன்னியிருந்தார் அவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரி

பாரதிய ஜனதா கூட்டியில் பல கட்சிகள் இருக்காங்க இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது எட்டு மாத காலம் தேர்தல் பிறகு அவங்களுக்கு யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் இருப்பேன்